காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். மார்ச் இருபத்தெட்டு ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை CSK vsrcb மோதுறாங்க. இந்த இரண்டு டீம் தாங்க வேற லெவல் ஃபயர் மோட் டீம் என்றே சொல்லலாம். And opening combo Phil Salt Virat Kohli இறங்குறாங்க பாருங்க, இறங்கி செய்கிறாங்க. டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டுமுன்னு அடிச்சு பிரித்து எடுக்கிறாங்க என்றே சொல்லாங்க. அண்டு செம்ம ஃபார்மில் இருக்காங்க லிவிங்ஸ்டனு, டிம் டேவிட்டு, குருணால் பாண்டியா அண்டு வேற லெவல் பிளேயர்கள் இருக்காங்கன்னு வைங்களேன். அதாவது சிந்திச்சு செயல்படுற பிளேயர்கள் இருக்காங்க. ஓகே, ஆர்சிபி இந்த டைம் கொஞ்சம் பவராக தான் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி சிஎஸ்கே டீமில் நான் சொல்ல தேவையில்ல, தலை ஒரு ஆள் போதுங்க. நேற்று தலை குறித்து virat kohli அண்ட் தினேஷ் கார்த்திக் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்க. இந்த சூழலில் இந்த மேட்ச் யார் வின் பண்ண போறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானன் பிரில்லியண்டாக வந்துட்டு கணிச்சிருக்காருங்க. இனிமே மிஸ் ஆகாது. மிஸ் ஆச்சுன்னா அதாவது பிஞ்சு செருப்பை கழட்டி கூட அடிங்க, மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். ஓகேவா? அப்படியே மனதார இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அண்டு சாரி ப்ரோ, அதாவது இந்த மேட்ச் பார்க்க வேணாம்னு ஒரு ஃபேன்ஸ்க்கு வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க என்று சொல்லாங்க ஜோதிடர்கள். ஓகே, அதாவது இந்த மேட்ச் வந்துட்டு ஃப்ரைடே நடக்குது இல்லையா? ஃப்ரைடே வந்துட்டு வெள்ளிக்கிழமை ப்ளூ கலர் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். சுக்கிரனோட அதிபதி தான் வெள்ளிக்கிழமை. ஓகேவா? அதே மாதிரி துலாம் ராசி வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வேணா நோட் பண்ணி பாருங்க. துலாம் ராசிக்காரவங்க இந்த வெள்ளிக்கிழமை கொஞ்சம் நல்லது நடக்கும், கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க என்று சொல்லாங்க. பட் இந்த சூழலில் ரெண்டு கேப்டனுமே துலாம் ராசி தான், பட்டிதாரு அண்டு ruturaj gaikwad எப்படி வந்து கோர்த்து விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அதனால தான் தம்ப்நெயிலில் மென்ஷன் பண்ண இந்த மேட்ச்ல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. ரெண்டு கேப்டனும் ரெண்டு கேப்டனும் வந்துட்டு துலாம் ராசி அண்ட் ஒரே நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க. அதனால வந்துட்டு ஃபயர் மோடாக இருக்குங்க. திராஸ் இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போனாலும் சரிசமமாக தான் வந்து நிற்க போகுது இந்த மேட்சோட ரிசல்ட். அண்ட் ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகுறாங்க. ஆனால் ஆர்சிபி ஜெர்சி வந்துட்டு பவராக இருக்குது. ஏன்னா எல்லோ கலர் எடுபடாது வெள்ளிக்கிழமை. எப்படி ப்ரோ சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சுக்ரனும் சூரியனும் பக, சூரியனோட கலர் வந்துட்டு எல்லோ தான். இருந்தாலுமே வந்துட்டு வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள் என்பதால் டெஃபினட்டாக வந்துட்டு எல்லோ கலர் மங்களகரமாக வெள்ளிக்கிழமை எடுபடும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மங்களகரமாக மஞ்சள் அரைக்கிறோங்கிற மாதிரி ஆர்சிபி அரைக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, அதாவது ஜாதகம் ஈக்குவலாக பொருந்தும் போது அந்த ஓன் ஸ்டேஜில் ப்ளே பண்ணுறாங்க இல்லையா, அதாவது சென்னை கண்டிஷனில் அவங்க தான் வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் இவர் கணிச்சிருக்காருங்க. அதாவது நீங்கள் யோசிக்கவே வேணாம் ப்ரோ, சிஎஸ்கே இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. இனி வர்ற போட்டிகள் வந்துட்டு ப்ரெடிக்ஷன் மிஸ் ஆகாதுன்னு வாக்கு மூலமே கொடுத்துருக்காரு என்று சொல்லாங்க. அதனால ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க ப்ரோ. பிளேயிங் லெவன் டிப்ஸ் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி ட்ரீம் லெவன் டிப்ஸ் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னங்க சொல்கிறது, Virat Kohli and Ruturaj Gaikwad, Patidar and M S dhoni ஒரு நல்ல நாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அண்ட் சேம் டைம் எல்லாருமே ஜடேஜா சூப்பர் நாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. நூறு அகமதை நீங்கள் கேப்டனாக போடலாம். எல்லாருமே எல்லாருமே வந்துட்டு சிறப்பாக விளையாடுவாங்க. ரெண்டு டீம்லையுமே அந்த சைடும் சரி இந்த சைடும் சரி ஈக்குவலாக இருக்காங்க. இங்கிட்டு மாட்டினா சீவல், அங்கிட்டு மாட்டினா சரலுங்கிற மாதிரி ரெண்டு டீம் பிளேயர்களும் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அடிப்பாங்க. ஆனால் நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம சொந்த மண்ணில் மோதுறதுனால மண்ணுக்குள்ளே புதைக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. வின்னிங் பர்சன்டேஜ் அதாவது சிஎஸ்கே ஐம்பத்தி ஒன்று அண்ட் ஆர்சிபி ஐம்பது கொடுத்துருக்காங்க.
நாற்பத்தொம்பது கொடுத்துருக்காங்க. ஓகேவா, நூற்றி ஒன்றா போயிரும் இல்லையா? அதனால் ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. பட் நீங்கள் ஜெயித்தாலும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தான். ஓகேவா, அதனால் வந்துட்டு ஒன்றும் கவலைப்பட போகிறது கிடையாது. ஆனால் நம்ம கிங் கோலி வந்துட்டு சாம்பியன் ட்ராஃபி இந்திய டீமுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு டைம் அது இந்த ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணால் எனக்கு ஹாப்பி தாங்க. மனசார இருந்து தான் சொல்கிறேன், நடிக்கல. ஓகே, மற்றபடி வந்துட்டு சிஎஸ்கே தான் இந்த மேட்சை வின் பண்ண போகிறாங்களாமா. அண்ட் வின் பண்ணாங்கன்னா பாயிண்ட் டேபிளில் முதல் ஸ்லாட் பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. டாப் டூ பிளேஸ் பிடிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அப்போ தான் ஃபைனல் போகும்போது ஒரு மேட்ச் தோத்தாலும் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, அந்த எலிமினேட்டர் ரவுண்டில். அதனால சிஎஸ்கே ஆர்சிபியை வின் பண்ணுவாங்களா? இனிமே ப்ரெடிக்ஷன் மாறான்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஓகே.